Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பீன்ஸ் மசாலா தாங்க. சூப்பராக வச்சு காமிச்சிருக்கேன்ல. இந்த வீடியோவை வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துங்க. புதினா தழை இருக்குல்லங்க, புதினா தழை அதை நல்லா அலசிட்டு புதினா தழையை சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு இதில் வேறு ஒன்றுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்கிட்டு இதை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் தண்ணி இருக்கும், வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கும். தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அதுக்கு முன்னாடி பீன்ஸை வந்து நல்லா கழுவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. வாணலி அடுப்பில் வைங்க, ஆயில் ஊற்றுங்க. ஆயிலை ஊற்றிட்டு ஜீரகம் போடுங்க. ஜீரகம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போடுங்க. ஈரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஈரத்தோட போட்டுட்டேன். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், அந்த மசாலா மட்டும் சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிருங்க. நல்லா பச்சை வாசனை போயிடட்டும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குது. கிண்டும் போதே அப்படி ஒரு வாசனைங்க, நல்ல வாசனையாக இருந்துச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இப்போ எல்லா மசாலா ஐட்டமும் சேர்த்துக்கலாம். மங்களகரமாக இருக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் மல்லித்தூள் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா. கரம் மசாலா போட்டால் தான் தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இதுக்கு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. சரியா? மொத்த பிரட்டலுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா அந்த மசாலா நல்லா சீக்கிரம் எண்ணெய் தெளிஞ்சு வரும். பச்சை வாசமும் சீக்கிரம் போயிடும். சுற்றி எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. கிண்டி முடிச்சுட்டு இந்த எண்ணெய் தெளிஞ்சு வருது பாருங்கள். இது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பீன்ஸை சேர்த்துக்கணும். சரியா? சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் செஞ்சு காமிக்கிற மாதிரி நீங்கள் ஒரே ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமாண்டில் என்கிட்ட சொல்லுவீங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்க பீன்ஸ் எப்படி நறுக்கியிருக்கேன்னு. ஒரு பீன்ஸை மூணா நாளாக நறுக்கியிருக்கேன். வால் பகுதி தலைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு அலசிட்டு கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மசாலாவை நல்லா கிண்டு கிண்டு ஃபஸ்ட்டு கிண்டிக்கங்க. மசாலா அதில் நல்லா ஒட்டி பிடிக்கட்டும். சரியா? அப்போ தான் நல்லா சாப்பிடும்போது பீன்ஸ் எடுத்து நம்ம வாயில் வைக்கும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் இதில் மசாலா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி தட்டை போட்டு மூடி அடுப்பை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. பீன்ஸ் வேகிற அளவுக்கு பார்த்துக்கோங்களேன் தண்ணி. ஏன்னா பீன்ஸ் வெந்தால் தானே வாயில் வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இப்போ மசாலா நல்லா ஒட்டிருச்சு. நான் அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியே ஊற்றி விட்டேன். நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து மசாலாலாம் நல்லா பிடிச்சி வெந்து, தக்காளி மட்டும் நம்ம இதில் சேர்க்கக்கூடாது. தக்காளி சேர்க்குறதுக்கு வேறு ஒரு மெத்தட் இருக்குது. ஓகேவா? இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி மசாலாவும் நல்லா வெந்துருச்சு. வாசனையாக இருக்குங்க. புதினா வேறு அரைச்சி ஊற்றிருக்கோம், இஞ்சி பூண்டு போட்டுருக்கோமா, செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக அதில் என்ன சேர்க்க போகிறோம் புளிப்புக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது தயிர்.
நல்லா கெட்டி தயிராக பார்த்து புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க காய்கறிக்கு தகுந்த மாதிரி நான் அதுக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? செம்மையாக இருக்குங்க. பா, இதை வந்து நான் சாதத்துக்கு வச்சு சைடிஷாக சாப்பிட்டுட்டேன், சாம்பார் சாதத்துக்கு. இதையே இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்கும் போலங்க. பார்க்கறதுக்கே வேறு லெவலாக இருக்குல்ல. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தலையை தூவி தயிரையும் ஊற்றியாச்சு. ஒரு கிண்டு கிண்டி அப்படியே இறக்கி வச்சு சுட சுட சாம்பார் சாதத்தை தட்டில் போட்டு பக்கத்தில் இதை எடுத்து வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவல் போங்க. அந்த சாதத்தோடு சேர்த்து வச்சு வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பீன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக ஒரே ஒரு வாட்டி இந்த மசாலா செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.